Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் Tiffin sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த Sambar பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ஊத்தப்பம்னு எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாங்க. பொங்கலுக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த Sambar செய்ய ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவினதுக்கப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு மஞ்சள் பூசணி, அதாவது பரங்கிக்காய் எடுத்துகிட்டு தோல் விதை எல்லாத்தையும் நீக்கிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 7-8 பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு காய் எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வரட்டுங்க. இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஓரளவுக்கு நல்லா செவக்கிற வரைக்கும் இதை வறுத்து விடுங்க. பாருங்கள், மிளகாய் மல்லி எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 10-12 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசந்துரும். கொஞ்சமாக சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், ஒன்று போல் வறுபட்டு செவந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக பொடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொடிச்சா சரியாக இருக்கும். இப்போ மசாலா பொடி ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ Sambar தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு 10-12 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கினா போதுங்க. ரொம்ப குழையணும் மசியணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த தோல் உரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு முருங்கைக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கேரட்டை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட என்ன காய் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. காய் கொஞ்சம் சாஃப்டாகட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிட்டு காய் ஓரளவுக்கு சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Sambar பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு காய் வேக எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு அப்படியே வைங்க. ஒரு 5 நிமிஷம் இது வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா குழைவாக மசிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கரண்டிலேயே மசிச்சுக்கிறேன். நீங்கள் மத்து இல்லைனா பொட்டேட்டோ மெஷர் வச்சு கூட மசிச்சுக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குழைவாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச காய் பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் வெந்திருக்கு. தண்ணி ஓரளவுக்கு வற்றி வந்திருக்கு பாருங்கள். காயும் ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கக்கூடிய பருப்பை சேர்த்துக்கோங்க. கூடவே சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி நான் 1 கப் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற மசாலா பொடியை சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு நான் ஏற்கனவே 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் 1 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி டிஃபன் சாம்பாரில் வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த திக்னஸ் சரியாக இருக்கும். கொதிச்சு வரும்போது இன்னுமுமே நமக்கு திக்காகுங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். எனக்கு கரெக்டான திக்னஸில் இருக்குது. இப்போ இதில் நல்லா ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க, சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. Sambar நல்லா கொதிச்சு கரெக்டான திக்னஸில் வந்திருக்கு. ஆறும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காகும். இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் டிஃபன் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் சாம்பார் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.